கள்ள சாவி போட்டு திறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் வாடகைக்கு விட்டு அவ வந்து காசு அற விடுறவ. அதுலேயும் என்னென்றால் அவ காசு அற விடணும். ஆனால் அதில் வந்து பைக் என்ன பைக் விழுந்தாலோ இல்லாட்டி பைக்ல சேதம் ஏற்பட்டாலோ வாங்கி பத்து பவுன் நகை கிட்ட வாங்கிட்டு அதுக்கு டிக்கிக்கெல்லாம் வச்சு பூட்டிட்டு நான் அதில் சுற்றி கேமராக்கள் தேடி பார்த்து நான் என்ன மாதிரி கேமரா அதை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு கொண்டு வர்றதுக்கு இடையில பன்னெண்டரை கிலோமீட்டர் அவ்வளோ கிலோமீட்டருக்கே போலீஸ்காரன் பிடிச்சாண்டா திருப்பி கொடுத்துட்டு ஏதோ கதையெல்லாம் சொல்லி போட்டு அப்போ நீங்கள் என்ன வாங்கின ஐயாயிரம் ரூபா தெரியல முந்நூறுரூவா நான் தந்துட்டு தானே ஐயாயிரம் ரூபா தெரியலன்னு திருப்பி அந்த ஐயாயிரத்தை வாங்கி கொடுத்த ஐயாயிரத்தை பார்க்கிங்லேயே எனக்கு எந்த அளவுக்கு சேஃப்டின்னு சொல்ல முடியல. நான் கட்டாயம் இப்படி தான் நடக்கும், அங்கே ஒருத்தரும் எடுக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ணி கொள்ள போறேன். அதை விட யாழ்ப்பாணத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி உங்களோட காய்ச்சி கொள்ள போறேன். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, மற்ற காணொலிக்கு போகும்போது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னால் வருகிற பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஈஸ்ட் ஆஃப் மெட்ரோ கேம்பஸ்ல வந்து ரத்த தான முகாம் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து ரத்த தானம் செய்யறதுக்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால் நீங்கள் அங்கே போய் இதண்டி கொள்ளலாம். அவன் நம்பர் வந்து நான் கீழே இதில் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்ள நீங்கள் அதில் பார்த்து தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். காலம் ஒன்பது மணிலேருந்து மத்தியானம் வந்து மூன்று முப்பது வரைக்கும் இந்த நிகழ்வு இருக்கும். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, நாங்கள் இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தோம் என்றால் இப்போ வந்து நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் ரெண்டு மூணு நாளைக்கு முதல் இப்போ நான் இந்த நான் இன்றைக்கு தான் வீடியோ காய்ச்சி கொள்கிறேன். நான் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முதல் வந்து அம்மாண்ட கிளினிக் இருந்தது. யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில் வந்து அம்மாண்ட கிளினிக் இருந்தது. அப்போ வந்து அதுக்கு நம்பர் எடுக்கணும். சரியான ஆட்கள் இருப்பினும் என்பது முறை கிளினிக்கில் வந்து சரியான ஆட்கள் நிப்பினோம். அப்போ அதுக்கு நம்பர் எடுக்கணும். அப்போ நான் என்ன செய்யேன்டா விடிய அப்புறம் நாலரை இருக்கும் கிளம்பி எல்லாம் ரெடி ஆகிட்டு போனான். பைக்கில் போய் அங்கே வந்து பைக்கை வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு வந்து தெரியும் இல்லை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வேண்டாம். ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு ரோட்டோட நடுவில் வந்து பைக் அதுகள் பார்க் பண்ணலாம். அவங்க ஆட்டோ அதுகள் விடலாம், கார்கள் விடலாம், அதுக்கிடையில பைக்கிலும் பார்க் பண்ணலாம். அதுக்கெல்லாம் கட்டணம் அற விடுறவ முப்பது ரூபா வந்து அறவிட ஒரு பைக் வந்து முப்பது ரூபாயெல்லாம் அற விடுறவ. அந்த இடத்துல வந்து நான் பைக்கை பார்க் பண்ணிட்டு என்ன செய்தேன்டா ஹெல்மெட் எல்லாம் கழட்டி உள்ள வச்சுட்டு பைக் உள்ள வச்சுட்டு டிக்கிக்குள்ள வச்சுட்டு, அது வந்து லேடிஸ் பைக் தான், வெகோ பைக் தான், டிக்கி உள்ள வச்சுட்டு எல்லாம் மூடிட்டு எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு என்னென்றால் டிக்கி மூடினா லைட்டாக இழுத்து பார்க்குறேன். என்ன நிறைய பேருக்கு இருக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு வீட்டு பூட்டு பூட்டினோம்டா ஒருக்கா கதவை தள்ளி பார்க்குறது, ஏடிஎம்ல காசு எடுத்தா ஒருக்கா எண்ணி பார்க்குறது, அதே மாதிரி தான் பூட்டாலும் ஒரு நம்பிக்கை இல்லை ஒருக்கா இழுத்து பார்க்குறது. இழுத்தெல்லாம் பார்த்தேன், ஓகே பூட்டி இருக்கு சரி என்று நம்ம டிக்கி வச்சுட்டு அது வந்து இன்னொரு பொருட்களும் இருந்தது எல்லாம் வச்சுட்டு வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். அஞ்சரை இருக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்து ஒரு அஞ்சரை இருக்கும். உள்ள போய் எல்லாம் நம்பருக்கு வெயிட் பண்ணிட்டேன். முதல்ல நம்பருக்கு போயிட்டேன். போய் வெயிட் பண்ணிட்டு அம்மா விரும்புறேன். அம்மா வந்து பிறகுதான் வந்தவ. அம்மா அம்மாக்கா வந்து பிறகு வந்து கொண்டவ, ஆட்டோவில் வந்தவ. அவைக்கு முதல்ல போய் காவல் இருக்கையில அங்கே இருக்கையில அது கால் மடிச்சு இருக்கையில அது இப்போ பிறகு வந்தவ. இப்போ நான் வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன். நாங்கள் வந்து நம்பர் கொடுக்க அப்படியும் ஒரு ஏழு மணியாக வெளியே போய் வெயிட் பண்ணி கொண்டு கொண்டு இப்போ நான் போனோன்னே நான் முதலாவதாக போனால் போய் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நிறைய பேர் வந்துட்டோம். அப்போ வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு வந்தது எல்லாம் ஃபோனை பார்த்து கொண்டு வந்து நான் ஃபோன் எல்லாம் பார்த்து வந்துட்டு கொஞ்சம் இதில் அம்மா இங்கே இந்த ஆறு மணிக்கு வெளிக்கிட்டு விட்டு இந்த ஆறு மணிக்கு வெளிக்கிட்டு ஒரு ஆறரை ஆறரை முக்கால் போல அம்மா வந்துட்டா. அப்புறம் நான் இட இடத்தை மாற்றி விட்டுட்டு நம்பர் எடுங்க கொண்டு மாற்றி விட்டு நான் வீட்டை போகிறேன். துறப்பை வாங்கி கொண்டு வந்தேன். வந்து ஹாஸ்பிட்டல் வாசலால் வெளியில வந்து வந்து துறப்பை போட்டு துறந்தன். லைட்டாக லூஸாக இருந்துச்சு. தென்றா லூஸாக இருக்குன்னுட்டு பைக்கை கையை வச்சு பார்த்தா டிக்கி தண்டை வள ஓப்பன் ஆகுது. நான் போய்க்கு இழுத்து பார்த்துட்டு தான் போனேன். இழுத்து பார்த்துட்டு போய்க்க வந்து நல்ல இறுக்கமாக இருந்தது. இப்போ தண்டை வள ஓப்பன் ஆகுது. தென்றா தண்டை வள ஓப்பன் ஆகுது. துறந்து பார்த்தா உள்ளே இருந்த ஹெல்மெட் எங்கானையில உள்ள வந்து இன்னொரு இது இருந்தது என்னென்னு பார்த்தாண்டா நான் யூடியூப் பாய்க்கிற மைக் இருந்தது. அதை வந்து இதே மாதிரி ஒரு மைக் நாங்கள் வளமையாக நார்மலாக பாய்க்கிறது, எந்த எந்த மைக் இல்லை, நண்பர் வாழ்ந்த மைக்கு தான் வாங்கி வச்சிருந்தேன் நான். அது வளமையாக பாவிக்கிறது. அப்போ அந்த மைக்கை வந்து வச்சு கொண்டு திரிகிறது. அவசரமாக எதுவும் வீடியோ எடுக்கணும் அதில் கண்டா இருந்தால் வந்து நல்லா வந்துட்டு ஃபோனும் பாக்கெட்டுக்கு இருக்கும், மைக்கும் அதுக்கு இருக்கும். அப்போ மைக்கும் இருந்தது. ரெண்டையும் காணையில இதென்றா ரெண்டையும் காணையில நானும் அறக்க பறக்க அங்கெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறேன். நான் யோசிச்சு பார்க்குறேன், பூட்டிட்டு போனானோ இதாண்டிட்டு போனானோ யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து பூட்டிட்டு இழுத்து பார்த்துட்டு போனது எனக்கு ஞாபகம் இருக்குது. அச்சோ காணையிலேண்டு ஒரு அதுல ஒரு டென்ஷன். என்ன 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 டென்ஷன் என்றா, முதலாவது டென்ஷன் என்னென்றால் இங்க காணாம போயிட்டுது. ஆனா இன்னொரு டென்ஷன் என்றால் my helmet இல்லாம விரையில அது பைக்கை கொண்டு ரோட்டால விரையல, போலீஸ்காரன் பிடிச்சி எழுதி போடுவான், எழுதி ஃபைன் அடிச்சிருவான். அப்ப அதால வந்து அது ஒரு டென்ஷன். இன்னொன்று வீட்டை போறேன்னு ஒரு டென்ஷன். இப்போ அம்மாவை இருந்தவன் நான் கால் பண்ணி இப்படி சொல்லணும், இப்படி இப்படி போயிட்டு எடுத்துட்டு நம்ம என்ன செய்யறேன்னு தெரியலன்னு சொல்லி போட்டு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். என்ன இப்போ நம்ம வேற எங்க உள்ள கொண்டு போனானோ அது எல்லாம் நிறைய யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். உள்ள கொண்டு போனானோ கண்ணாடியில கொள்ளிட்டு போனானோ எல்லாம் பெற யோசனை வருது. திருப்பி இருக்க அம்மா கால் பண்ணி கேட்டேன், உங்க நான் இருந்த இடத்துல எதுவும் இருக்கோ பாருங்க. அம்மா சொன்னா இல்ல. எனக்கு வடிவா இருக்க ஞாபகம் வருது. நான் எடுத்துட்டு அந்த இழுத்து பார்த்துட்டு போனா ஞாபகம் வந்து இருக்குது. சரி என்ன செய்யறான்னு தெரியல, யோ சுத்தி முத்தி பாக்குறேன் இதன்றேன், அதுல ஓடுபட்டு திரியிறேன். சரி என்ன கொஞ்சம் இருந்து நிதானமா யோசிச்சேன். வேறதான் நான் நினைக்கிறேன் என்னென்றால் என்ன நடந்திருக்கும் என்றால் அதுல வந்து கள்ள சாய் போட்டு துறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எனக்கு கன்ஃபார்மா தெரியும் வந்து நான் வந்து இறுக்கி பூட்டிட்டு போனது வந்து எனக்கு கன்ஃபார்மா தெரியும். நல்லா இறுக்கி அமர்த்திட்டு போனது கட்டாயம் படிவா தெரியும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஏன்னா அது என் பழக்கமும் உண்டு. நான் இப்ப பைக் பூட்டினேன் என்றால் அது வந்து ஒரு அமர்த்தி டிக்கி அமர்த்திட்டு இழுத்து பார்க்குற வடிவா பூட்டுப்பட்டுட்டு உண்டு. அப்ப அந்த இது வந்து எனக்கு தெரியும். அப்ப என்னென்னா இது ஏதோ துறந்து பார்த்துருக்கேன். ஏன்னா நான் கொண்டே விட்டது அஞ்சரைக்கு அஞ்சரை மணிக்கு விடைக்கு வந்து அங்க அந்த காசு வாங்குறாங்க. நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து பிரதேச சபையால அந்த இடத்த வந்து வாடகைக்கு விட்டு அவ வந்து காசு அற விடுறவ. அதுல என்னென்றால் அவ காசு அற விடணும். ஆனா அதுல வந்து பைக் என்ன பைக் விழுந்தாலோ இல்லாட்டி பைக்ல சேதம் ஏற்பட்டாலோ அதுக்கெல்லாம் அவ பொறுப்பு இல்லை. ஆனா காசு மட்டும் வாங்கினோமாம். அது ஒரு இது இருக்குது. அப்ப வந்து அவையும் இல்லை அந்த நேரம் அஞ்சரைக்கு வந்து அவையும் இல்லை. அவ வரைக்கும் ஆறு மணி ஆறு கால் ஆகும். நான் திரும்பி போய்க்க வந்து நின்று இருந்தவ அவ. அதுக்கு முதல் நான் போய் கொண்டே பைக் விடைக்க இல்லை. அப்ப நான் அவசரத்துல அதை விட்டுட்டு போயிட்டேன். இப்ப அதுல பைக் விடுறதுன்றால தான் நான் அதுல விட்டு நான் இப்ப வந்து வேற இடங்களில் பார்க்கிங்ல விடலாம் அது என்ன நீங்க கேட்கலாம். நான் வந்து அங்க வளமையா அதுல விடுறது அதெல்லாம் கொண்டு பைக் விடுறவ நிறைய பேர் நிறைய பைக்கு நின்றது. அதுல துறந்து பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். கள்ள சாய் போட்டு துறந்து பார்த்துருக்காங்க. அப்படி துறந்து பார்க்க இந்த பைக்கை துறப்பட்டுட்டு போல தூக்கிட்டு போயிட்டாங்க. மைக்கும் அடுத்து வந்து ஹெல்மெட்டும் தூக்கிட்டு போயிட்டாங்க. நல்ல காலம் பேர்ஸ் ஒன்றும் அதுக்கு வைக்கல. பேர்ஸுகள் கேட்டுக்கே வைக்கிறதால வந்து அதை ஒன்றும் அதுக்கு வைக்கல, அப்படி இருந்தது, கொண்டு போயிட்டாங்க. இப்படி நான் அம்மாக்கெல்லாம் கழிச்சு கொண்டு வந்துட்டு சொல்லிட்டு இதென்ன தான் அம்மாவுக்கு பக்கத்துல இருந்த ஒரு அம்மா சொன்னவாவாம், இப்படிதானான் தாங்கள் கடைக்கு போய் தங்க மகனாரோ கடைக்கு போய் நகை வாங்கினதாம். நகை வாங்கி பத்து பவுன் நகை கிட்ட வாங்கிட்டு அதுக்கு டிக்கிக்கெல்லாம் வச்சு பூட்டிட்டு சைக்கிள் பக்கத்துல ஏதோ கடையில விட்டுட்டு உள்ள போட்டு வந்து பார்த்தா நகையை காணுவான், துறந்து எடுத்துட்டு போட்டாங்களாம். கள்ள சாய் போட்டு துறந்து எடுத்துட்டு போட்டாங்களாம். அது வேற இங்க எல்லாம் சம்பவம் நடந்திருந்தது என்னென்றால் கள்ள துறப்பு போட்டு துறக்குறாங்க பைக் டிக்கிக்கு வந்து அதே வேலையா திரியிறாங்க. இப்ப பொதுவா வந்து லேடிஸ் பைக்ல வந்து உண்மையாவே பொம்பளை பிள்ளைகள் ஓடுற பக்கம் ஆம்பளை பிள்ளைகள் ஓடுறது கூட. இப்போ அந்த நாங்கள் அவசர இதுகளுக்கு போய் சாமான்களை வச்சுட்டு இருக்க போகலாம், சாமான்களை வச்சு கொண்டு வரலாம், வாங்கி வச்சு கொண்டு வரலாம். இப்போ மற்ற பைக்கிலும் பார்க்க லேடிஸ் பைக்கில் வச்சு கொண்டு வர்ற வசதியெல்லாம் ஒரு இதாக இருக்குது. இப்போ மழை காலத்துலாம் அதுக்கு வச்சு கொண்டு நினையாம இருக்கும். அப்படிதான் கூட பேர் அதுக்கு வச்சுட்டு இதெல்லாம் தெரியுற ஹெல்மெட் எல்லாம் கையில கொண்டு நினைஞ்சிட்டு மண்டு வச்சுட்டு திரியிறது. அப்படி வச்சுட்டு போறதுக்கே கள்ள சாய் போட்டு துறந்து எடுக்கிறாங்க. இப்போ அதான் நான் இப்போ உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு யோசிச்சேன். என்னடா இப்போ நிறைய பேர் இதை மாதிரி தான் இப்போ நாங்கள் ஹெல்மெட்டை வச்சுட்டு போற மாதிரி தான். இப்போ எனக்கு இதுதான் முதல் தடவை நடந்திருந்தது. இப்போ இவ்வளோ காலமாக அதுல எல்லாம் நிப்பாட்டிட்டு போறேன், ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருந்தது. இப்போ நடந்தவொடனே தான் ஒரு யோசனை வருது, இனிமேல் அதுக்கு வைக்கக்கூடாதுலாம் யோசனை வருது. அதால தான் நான் என்ன சொல்றேன்டா, யாழ்ப்பாணத்துல நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க, நீங்களும் அதில் பைக் விடுறாக்களா இருப்பீங்க. இப்போ வந்து லேடி நிறைய நிறைய பேர் என்ன செய்ய வேண்டாம், ஜென்ஸ் பைக்கிலே வந்து கண்ணாடியில கொழி விட்டு போடுவீங்க, டிக்கிக்கே இருக்கிறதே துறந்து எடுக்கிறாங்க, கள்ளத்துறவு போட்டு துறந்து எடுக்கிறாங்க என்றால் ஜென்ஸ் பைக்குகளுக்கு எல்லாம் எல்லாமே யோசிப்பாங்க. அதில் கொழி விட்டு போனால் அறுத்து எல்லாம் கரையில லொக் பண்ணிட்டு போனாலும் கலட்டி வட்டி ஏதாவது எடுத்துட்டு போயிடுவாங்க. சில பேர் என்ன செய்யறேன்னா இப்போ நாங்கெல்லாம் என்ன செய்யறோம், நிறைய ரெண்டு மூணு ஹெல்மெட்டுண்டா டிக்கிக்குள்ள கொண்டு வைப்போம், தூக்கி போட்டு கரையில கொண்ட கொழுவி இப்படி சரியா விட்டுட்டு மூடி விடுறது, அதெல்லாம் வட்டி எடுத்துட்டு போடுவாங்க. இப்போ அவங்க கொண்டே பாதி விலைக்கு வித்தாலும் இதானே. இப்போ ஹெல்மெட் எல்லாம் நல்ல ஹெல்மெட் எல்லாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் எல்லாம் போகுது, நார்மல் கணக்கான எல்லாம் ஹெல்மெட் எல்லாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி எல்லாம் போகுது. அப்போ கொண்டே பாதி விலைக்கு வித்து போடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. என்ன செய்யறாங்கன்னு தெரியல எனக்கு, என்ன அதுவும் தெரியல. மைக்கெல்லாம் கொண்டு என்ன செய்யறாங்களோ தெரியல, ஏதோ சாமான் தூக்கி இருப்பான், பிறகு பாதிரங்க வரைஞ்சிட்டு போனானோ தெரியல. இப்போ இதைத்தான் நான் சொல்றேன் என்றால் நீங்களும் அதுல பைக் விட்டு போய்க்க அவதானமா இருக்கணும். அதாவது வந்து நீங்கள் வச்சுட்டு போகலாம், நம்பி வச்சுட்டு போகலாம். ஆனால் வந்து சில நேரம் திருப்பி வந்து பார்க்க உங்கண்ட ஒரு பேட்லாக்கா இருக்கலாம். அதில் நிறைய பைக்கில் நின்றது, நிறைய பைக்கில் நிற்க அங்கே நான் என்ன செய்யறேன்டா மற்றதுலேயும் தூக்கி தூக்கி பார்த்தேன். நான் வந்து ஹெல்மெட்டை காண தூக்கி தூக்கி பார்த்தேன். நான் இப்போ அதுகள் துறப்படையில இந்த மட்டுமே துறப்பட்டுட்டு நிற்கிறேன். இந்த பூட்டுகளில் எதுவும் சின்ன மிஸ்டேக்கில் இருந்து துறப்பட்டுட்டோ தெரியல, துறப்பட்டுட்டுது. அப்போ வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்களும் அவதானமாக இருங்க கொண்டு யாழ்ப்பாணத்தில் அதில் பைக் விட்டுட்டு போய்க்க வந்து நீங்களும் அவதானமாக இருங்கோ. வந்து யார்கிட்ட கேட்டாலும் தங்களுக்கு தெரியாதான்னு சொல்ல போயினா நான் அதில் சுற்றி கேமராக்கள் தேடி பார்த்து நான் என்ன மாதிரி கேமரா அதை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு கொண்டு கடை கேமரா இப்படி ரெண்டு சைட்டு தான் இருக்குது. அந்த நடு ரோட்டில் ஃபோக்கஸ் பண்ணி இல்லை, ரோட்டில் நடுவுக்கு தான் இருக்க போது நான் ரோட்டில் ஃபோக்கஸ் பண்ணி இல்லை. அப்போ சரி என்ன செய்யறது அப்படியே விடுவோம், ஹெல்மெட் போயிட்டு புதுசாக வாங்குவோம் வந்துட்டு நான் வந்துட்டேன். நான் இதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு யோசிச்சேன். நிறைய பேருக்கு வந்து ஒரு இதாக இருக்கும், கட்டாயம் நிறைய பேருக்கு இப்படி சம்பவம் நடந்திருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து கவனமாக கொஞ்சம் தங்களோட பொருட்களை பாதுகாக்கலாம். நிறைய பேர் நான் ஹெல்மெட் வச்சுட்டு வந்தது ஓகே, நிறைய பேர் நிறைய பொறுமதியான பொருட்களை வச்சுட்டு போவீங்கள். அப்படியான இடங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க என்றால் உங்களுக்கு ஓகே இருக்கும். என்று பார்த்தோம்னா இப்போ ஹெல்மெட் இல்லாமல் இப்போ நான் ஹெல்மெட் இல்லாமல் போனது எனக்கு ஒரு பெரிய இது மாதிரி என்னென்றால் திருப்பி வீட்டை போக முடியல. அங்கே இருந்த யாழ்ப்பாணத்துல இங்கே வட்டுக்கோட்டைக்கு வரணும், வர்றதுக்கு இடையில பன்னெண்டரை கிலோமீட்டர், அவ்வளோ கிலோமீட்டருக்கே போலீஸ்காரன் பிடிச்சாண்டா என்ன செய்வான், எழுதி போட்டு விட்டுருவான். அவனுக்கு சொல்லியும் பிரியோசனம் இல்லை. இப்படித்தான் kalavu போனோம்னாலும் நாங்கள் போய் சொல்கிறேன் அன்னைக்கு போயினோம். அதால இருந்து கால் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒவ்வொருத்தரா கால் பண்ணி அந்த நேரம் ஆடுற எங்கண்டபடி எல்லாம் நல்லா நித்திர படுத்து நித்திரன்னு இருப்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தரா கால் பண்ணி கால் பண்ணி இங்கத்தபடியங்கள் இல்லை, அவங்க நித்திர அகல் நித்திர. அப்போ என்ன செய்யணும், இப்போ இந்த யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃப்ரெண்ட் படி எனக்கு கால் பண்ணி அவன்கிட்ட கேட்டு அவன் இந்த தான் வேலைக்கு போகிற டைம் கொண்டு வந்தாராண்டு அவன் ஒரு ஹெல்மெட் கொண்டு வந்தான். அப்புறம் அதுல இருந்தான் வீட்டை வந்து வீட்டை இன்னொரு ஹெல்மெட் இருந்தது. பேருந்து அதை எடுத்துக்கொண்டு திருப்பி கொண்டு அவனுக்கு ஹெல்மெட் கொடுத்தேன். அவசரத்துக்கு கொண்டு வந்தவன் அவனுக்கு தேவைப்படும் அதெல்லாம் கொண்டே கொடுத்தது. அப்போ இப்படி ஒரு அலைச்சல் அண்டை ஃபுல்லாக ஒரு அலைச்சல் மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து இதுக்கு நீங்களும் கவனமா இருங்க. நீங்களும் அதுக்குள்ள பெருமதியான பொருட்கள் வச்சுட்டு போவீங்க. சில நேரம் நிறைய பேர் நாங்களும் கண்டுக்கிறோம், கண்ணோட கண்டுக்கிறோம். ஃபோன்களை வச்சுட்டு போவீங்க, பேர்ஸ்களை வச்சுட்டு போவீங்க, மற்ற வந்து இந்த கடையில வாங்குற பெருமையான நகை இப்போ அவ அந்த பத்து பவுன் நகை வச்ச மாதிரி நீங்களும் எதுவும் வச்சுட்டு போவீங்க. அப்படி வச்சுட்டு போய் கவனமா இருங்கோ.
டிக்கியை நீங்கள் வச்சு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய பூட்டிட்டு போனாலும் அதை கள்ள சாவி போட்டு திறந்து எடுக்கிறாங்க. அதனால கவனமா இருங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். மற்ற அடுத்த இன்னொரு விஷயம், ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப யாழ்ப்பாணத்துல பரவலா நடக்குதுன்னு நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது வந்து குறிப்பா யாழ்ப்பாணத்துல கடை வச்சுக்கிற ஆட்கள் அவைக்கு வந்து ஒரு பிரயோசனமா இருக்கும். என்னென்னு பார்த்தோம்னா ஒரு மோசடி ஒன்று நடக்குது. என்ன மோசடின்னு பார்த்தோம்னா, அல்ப காசு கொண்டு வெறியின இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாளோட வந்து ஒரு கொஞ்சம் சாமான் வாங்கினோம், நூறுரூவா இருநூறு ரூபாய்க்கு சாமான்களை வாங்கினோம். வாங்கி போட்டு என்ன செய்யணும்னா ஐயாயிரம் ரூபாய் குடிக்கணும், மாத்த இருக்கோண்டு ஐயாயிரம் ரூபாய் குடிக்கணும். அப்ப இவை மோசடி என்று மாத்திட்டு மிச்ச காசு கொடுத்தோன்னே இவ என்ன செய்யணும்டா திரும்ப இல்ல இல்ல என்னோட காசு இருக்கு, மாத்தின காசு இருக்குன்னு அந்த மிச்ச காசை வாங்கி போட்டு, இப்ப ஐயா முந்நூறுரூவா சாமான் வாங்கினா நாலாயிரத்தி ஐநூறுரூவா மிச்ச காசை வாங்கி போட்டு இல்ல இல்ல என்னோட மாத்தின இருக்குன்னு முந்நூறு ரூபாய் திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுத்துட்டு ஏதோ கதையெல்லாம் சொல்லி போட்டு அப்ப நீங்க என்னட்ட வாங்கின ஐயாயிரம் ரூபா தெரியல முந்நூறுரூவா நான் தந்துட்டு தானே ஐயாயிரம் ரூபா தெரியலன்னு திருப்பி அந்த ஐயாயிரத்தை வாங்கி கொடுத்த ஐயாயிரத்தை. அப்ப இப்ப என்னது, கடைக்காரங்க தான் நட்டம். என்ற கடைக்காரன் முதலே ஐயாயிரம் வாங்கி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா மிச்சம் கொடுத்துட்டான். திருப்பியும் அந்த ஐயாயிரத்தை கொடுக்க இவ்வளவு நட்டம், என்ன முந்நூறுரூவா சாமானுக்கு திருப்பியும் எவ்வளவு எல்லாம் கொடுக்குறான். முந்நூறுரூவா சாமானுக்கு வந்து டபுள் தரமா கொடுக்குறான். அந்த வாங்கின ஐயாயிரத்தையும் கொடுக்குறான், முதல் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா மிச்ச காசும் கொடுக்குறான். இப்போ வந்து கடைக்காரனுக்கு ஒரு பெரிய நட்டம். இப்படி வந்து சுத்தி சுத்தி கதைச்சு நல்ல கதைகள் கொடுத்து சுத்தி சுத்தி கதைச்சு வந்தோடனே உடனே அப்படி செய்யல, ஆக்களை மண்டையை குழப்புறது, கதைச்சு கதைச்சு மண்டையை குழப்புறது, அப்படி சம்பவங்கள் நடக்குது. ரெண்டு மூணு சம்பவம் நடந்தேன்னு நான் அறிஞ்சிருக்கிறேன். அப்ப அதால வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. அந்த கடைக்காரர் வச்சுக்கிறார்கள் எல்லாம் கவனமா இருங்கோ. கூட இதுகள் எல்லாம் பெரிய அந்த சூப்பர் மார்க்கெட்டுகள் அந்த இடங்களுக்கு எல்லாம் போய் செய்ய மாட்டாங்க. கூட அந்த சின்ன சின்ன கடைகள், கூட அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள், அந்த கடைகள்ல தான் இப்படியான வேலைகள் செய்வாங்க. டப்புன்னு கதையில கொடுத்து இதண்டியா நல்லா இருக்கு கடை நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி எல்லாம் கதைச்சு நான் அங்கேருந்து வரேன் இங்கேருந்து வரேன் எல்லாம் சொல்லி கதைச்சு இப்படி ஏமாத்தி கொண்டு தீனம். இப்போ அதையும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும்னு யோசிச்சு நான், நீங்களும் கவனமா இருங்க. கடைக்காரர் வந்து குறிப்பா கவனமா இருங்கோ. மற்ற வந்து எங்கேயும் காசு மாத்திரன்னு சொல்லியும் காசை மாத்திக்க முடியும் செய்யலாம். அதனால குறிப்பா கொஞ்சம் கவனமா இருந்தீங்க என்றால் உங்களுக்கு பிரியோசனமா இருக்கும். ஏன்னா உங்களோட காசை நீங்கள் இழக்க மாட்டீங்க. ஏன்னா கடைகளில் கஷ்டப்பட்டு உழைச்சி அண்டண்டு இந்த சின்ன சின்ன கடைகள்லாம் அன்றண்டு உழைச்சி தான் வேண்ட சிவிஎம் போய் கொண்டிருக்கும். வாங்க இப்படி ஏமாத்திக்க அவைக்கு ஒரு பெரிய ஒரு தொகையை ஏமாத்திர இப்போ நாலாயிரத்தி எழுநூறுவான்றது அவைக்கு ஒரு பெரிய தொகையா இருக்கும். இப்போ அதையும் கவனமா இருங்கோ. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளலான்னு நான் வந்தேன். அது வந்து பைக்கில் கொண்டு போய்க்கும் கவனமா இருங்கோ. பொருட்களை வந்து உள்ள வச்சுட்டு போகாதீங்கோ. முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கைகளில் கொண்டு போக ட்ரை பண்ணுங்க. ஹெல்மெட்டுகள் அதெல்லாம் கைகளில் கொண்டு போக ட்ரை பண்ணுங்க. இப்படி அந்த ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல விட்டுட்டு போய்க்க ஒரு இதாக இருக்கும். இப்போ பார்க்கிங்கில் விட்டுட்டு போகலாம். பார்க்கிங்லேயே எனக்கு எந்த அளவுக்கு சேஃப்டின்னு சொல்ல முடியல. நான் கட்டாயம் இப்படி தான் நடக்கும், அங்கே ஒருத்தரும் எடுக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். யாழ்ப்பாணத்தில் நிறைய பார்க்கிங்கள் இருக்குது. இப்போ நான் ஏன் விட்டுட்டு போயிலேன்னா நான் அதில் வளமையாக ஆஸ்பத்திரி போய் அங்கே தான் விட்டுட்டு போகிறேன். நான் அது ஒரு பாதுகாப்பு, நடு ரோட்டில் தான் நிற்க போகுது, யார் வந்து இப்படி எடுக்க போகிறாங்கன்னு ஒரு குருட்டு நம்பிக்கை தான் எனக்கும். அந்த நம்பிக்கையெல்லாம் நடு ரோட்டில் விட்டுட்டு போனான். நடு ரோட்லேண்டா அந்த அது பார்க்கிங் ஏரியா தான் அந்த நடுவுக்கு இருக்கு. நிறைய பேர் யாழ்ப்பாணத்தாக்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். விட்டு போனான், அதுவும் இல்லாம போயிட்டுது. அதால நிறைய கொஞ்சம் கண் நேரமா மினக்கட்டு நான் யோசிச்சேன், என்னென்ன வீட்டை போற அப்படி இப்படின்னு நிறைய யோசிச்சு நிறைய மினக்கட்டு இது ஒரு இதா போயிட்டுது. அதை விட ஹெல்மெட்டும் ஒன்று இல்லாம போயிட்டு புது ஹெல்மெட் வாங்கணும், அந்த செலவுகள் அது எல்லாம் இருக்குது. இப்போ அதை மாதிரி அதுக்கே அவ்வளோ செலவுனா நிறைய பொருட்களை வச்சுட்டு போனீங்கன்னா எவ்வளோ செலவு இருக்கும்னு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க. மற்ற இந்த காசு பிரச்சனையும் வடிவாக்க பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, இதோட நாங்கள் இந்த காணொலி சொல்லுவோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.